திமுக ஆட்சிக்கு வந்தாலே மின்சார தடை ஆரம்பித்து விடுகிறது. கீழச்சிவல்பட்டியில் மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் பரப்புரை. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் சேவியர்தாஸை ஆதரித்து திருப்பத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கீழச்சிவல்பட்டியில் மாவட்ட சேர்மனும் திட்டக்குழு தலைவருமான பொன்மணி பாஸ்கரன் பரப்புரையை மேற்கொண்டார். முன்னதாக கடை வீதிகளில் துண்டு பிரசுரங்கள் வழங்கி வாக்குகள் சேகரித்த மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் பின்பு பேருந்து நிலையம் அருகில் பிரச்சார வேனில் பரப்புரையை மேற்கொண்டார். உடன் ஒன்றிய செயலாளர்கள் Vadivelu, Sivamani, P L R M Raja, Karuppaiah, மாவட்ட பொருளாளர் நேரு, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் அழகர்சாமி, ஒன்றிய துணை செயலாளர்கள் ஆறுமுகம், காரையூர் சின்னையா, வீரமணி, ஒன்றிய பொருளாளர் கல்யாணி, இளையத்தாங்குடி ஊராட்சி மன்ற தலைவர் முருகப்பன், விராமதி ஊராட்சி மன்ற தலைவர் ஆராயி கருப்பையா, முத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் அழகு, விவசாய பிரிவு இணைச் செயலாளர் எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் முத்துகிருஷ்ணன், தமிழ்குமரன், முத்துவீணாள் வெள்ளைச்சாமி, கருமிச்சான்பட்டி சாத்தையா உள்ளிட்டோர் இந்த பரப்புரையில் கலந்து கொண்டனர். அப்போது மாவட்ட சேர்மன் பொன்மணி பாஸ்கரன் பேசுகையில்,
உங்களை பற்றி சிந்திக்காமல் உங்கள் துன்பங்களிலும் துயரங்களிலும் பங்கு கொள்ளாமல் ஒருவர் வாக்குகள் மட்டும் பெற்றுவிட்டு மீண்டும் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் கேட்பது நியாயம் அல்ல, தர்மமும் அல்ல. ஏதாவது ஒரு வகையில் இந்த பகுதியிலே உங்களுக்காக உழைத்திருந்தால் உங்கள் கவலைகளிலே அவர் கண்ணீரிலும் அவர் உங்களோடு தோள் கொடுத்து நின்றிருந்தால் மீண்டும் அவர் வாய்ப்பு கேட்பதிலே நியாயம் இருக்கின்றது. தாய்மார்களே, நீங்கள் இதயம் உள்ளவர்கள், இரக்கம் உள்ளவர்கள், கூடவே பாசம் உள்ளவர்கள். உங்களுக்கு தெரியும் யார் உங்களுக்கு நல்லவர்கள் என்பது உங்கள் கண்களுக்கு தெரியும். உங்கள் இன்முகத்தை பார்க்கின்ற பொழுதே நான் புரிந்து கொண்டு விட்டேன். இங்கே நீங்கள் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேரும் இரட்டை இலை சின்னத்திலே தம்பி சேவியர்தாஸ் அவர்களை வெற்றி பெற வைப்பதிலே உறுதியாக இருப்பது எனக்கு தெரிகின்றது. இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக, நிதி அமைச்சராக, பிரதமருக்கு அடுத்த இடத்தில் இருந்த மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் அவர்கள் எந்த நிலையிலும் உங்களை பற்றி கொஞ்சம் கூட சிந்திக்கவில்லை. அவர் சிந்தித்திருந்தால், உங்களை பற்றி கொஞ்சமாக அவர் இதயத்திலே கருணை இருந்தால் இந்த சிவகங்கை மாவட்டம் மிகப்பெரிய ஒரு தொழில் புரட்சி ஏற்பட்டு இருக்கும். இன்று வடக்கு வாழ்கிறது என்று சொன்னார்கள். இன்று வடக்கே போய் பாருங்கள். ஒரு காலத்திலே குஜராத், பீகார்ல தெருவிளக்கு இல்லை, சாலை வசதி இல்லை. இன்று பல பலவென்று சாலை வசதி, தெருவிளக்கு, பல்வேறு தொழில் புரட்சி. ஆனால் இந்த சிவகங்கை மாவட்டம் மட்டும் என்ன பாவம் செய்தது? ஏன் இந்த மக்கள் மீது அக்கறை இல்லை? அவர் நினைத்திருந்தால் எதையும் செய்திருக்க முடியுமா, முடியாதா?
காரணம், அவர் செய்யாததுக்கு ஒன்றுதான் காரணம். இந்த பகுதியிலே தொழில் வளர்ச்சி இருந்தால், மாணவர்கள் படித்து வேலைக்கு சென்று விட்டால், மிகப்பெரிய இந்த பகுதியிலே பெண்களுக்கு வேலை வாய்ப்பு நிலையம் அமைத்திருந்தால் இவர்களெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்படி கேள்வி கேட்டால் நமக்கு பிடிக்காது. அவர்கள் இப்படியே தான் வைத்திருக்க வேண்டும், கூலி வேலை செய்யணும், வானம் பார்த்த பூமி, விவசாயிகள் இடுகின்ற விளைபொருளுக்கான விலை இல்லை, கண்ணீர் மட்டும்தான் மிச்சம், இவர்களை இப்படியே வைத்திருக்க வேண்டும் என்பதை அவர் தெளிவாக முடிவு செய்துவிட்ட காரணத்தினால்தான் இந்த மக்களையும் இந்த மண்ணை பற்றியும் அவர் கவலை இல்லை. கொரோனா கொடிய நோய் வந்த பொழுது என்ன செய்வதென்று எப்படி என்ன ஒண்ணுமே புரியல. இது புதுவிதமான நோய், மக்களை எப்படி காப்பாற்றுவது என்று தெரியவில்லை. அன்றைய தினம் ஆட்சியில் இருந்த எங்களுடைய அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த மக்களுடைய உயிரையும் இந்த மக்களுடைய உடைமைகளையும் அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக தமிழகம் முழுவதும் அத்தனை பேரையும் முடுக்கி விட்டார்கள். எங்கள் நிர்வாகிகளும் சரி, எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் செந்தில்நாதன் அவர்களும் சரி, முன்னாள் அமைச்சர் அவர்களும் சரி, இந்த பகுதியிலே அத்தனை பேரும் எங்களால் முடிந்த உதவிகளை செய்தோம். உங்களுக்கு தெரியும். அதில் குறிப்பாக எங்களுடைய எஸ்புதூர் பகுதியில நான் ஒரு சாதாரண மாவட்ட கவுன்சிலர். அன்றைய நிலையில் என்னுடைய சொந்த பணத்திலே ஒரு ஒன்றரை கோடி ரூபாய் செலவில எனக்கு வாக்களித்த மக்களையும் வாக்களிக்காத மக்களையும் நான் காப்பாற்றுவதற்காக எங்கள் நிர்வாகிகளோடு சேர்ந்து வீடு வீடாக மருந்தடித்து கொடுத்தேன். விசாரித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆலயத்தின் அருகிலிருந்து பேசுகின்றேன், உண்மையை மட்டும்தான் நான் பேசுவேன். வீடு வீடாக ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று நான் மருந்தடித்து கொடுத்தேன். காய்கறிகள், அரிசி, முகக்கவசம் அத்தனையும் கொடுத்தேன். ஏனென்று கேட்டால் என் மக்களை பாதுகாப்பது எனது கடமை. வாக்கள் கேட்பது எனக்கு எப்படி உரிமை இருக்கின்றதோ, வாக்களித்த உங்களை பாதுகாப்பது எனது கடமை அல்லவா? அதைத்தான் நான் செய்தேன். ஆனால் அந்த சூழ்நிலையில் என்னுடைய தாய் தந்தை இரண்டையும் கொரோனாவில நான் கிராமத்து மக்களை பாதுகாக்கின்ற பொழுது என் தாய் தந்தையை நான் மருத்துவமனையில் சேர்க்க தவறிவிட்டேன். விளைவு, எனது பெற்றோரை நான் இழந்து விட்டேன். பத்து நாட்கள் இடைவெளியிலே தாய் தந்தையை இழந்து விட்டு அனாதையாக என்று தெரு தெருவாக சுற்றுகின்றேன். தாய் தந்தை பாசம் என்பது என்னை போன்றவர்களுக்கு தான் ரொம்ப தெரியும். பட்டினத்தார் பாடினாரே, முந்தி தவம் கிடந்து முன்னூறு நாள் சுமந்து அந்தி பகலாய் சிவனை ஆதரித்து என்று அற்புதமான வரிகளை தன் தாயினுடைய ஈம சடங்குகளை பாடி தவித்தாரே, கண்ணீர் வடித்தாரே, கலங்கி துடித்தாரே. அந்த நிலைதான் எனக்கு. ஆனால் ஒன்றுதான், வயதான தாய் தந்தையைத்தான் நான் இந்த பகுதியில் உள்ளவர்கள் எல்லாம் பெற்றோராக நினைத்து நான் சுற்றி வருகின்றேன் அவர்கள் காலடியை.
எவ்வளவு வலி இருக்கும், வேதனை இருக்கும். இது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அந்த இயக்கத்தினுடைய கொள்கை, அந்த இயக்கத்தினுடைய வளர்ப்பு. ஏழைகளை கண்டால் இப்படித்தான் சிந்திக்க வேண்டும் என்பதை புரட்சி தலைவர் அவர்களும் புரட்சி தலைவி அவர்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களும் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாலபாடம். இன்றைய தினம் இரட்டை இலை சின்னத்திலே நாங்கள் வாக்குகள் கேட்கின்றோம், எங்களுக்கு உரிமை இருக்கின்றது, ஒரு முறை எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே வாய்ப்பு கொடுங்கள் என்று. ஆனால் நான் ஒப்பிட்டு பாருங்கள் என்று சொன்னேன். இந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித் தலைவர், நான் இப்பொழுது மாவட்ட சேர்மனாக இந்த மாவட்டத்தினுடைய திட்டக்குழு தலைவராக இருக்கின்றேன். அன்றைய தினம் மாவட்ட கவுன்சிலராக இருக்கின்ற பொழுது இந்த உதவிகள் செய்துவிட்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் என் மீது அளவு கடந்த அன்பு கொண்ட உயர்திரு ஜெயகாந்தன் அவர்கள் என்னை அழைத்து சிவகங்கை மருத்துவமனைக்கு தேவையான உபகரணங்களையும் மருந்துகளையும் ஏன் நீங்கள் வழங்கக்கூடாது என்று கேட்டார்கள். விசாரித்து பாருங்கள், ஒரு பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் உள்ள பொருட்களை அத்தனையும் கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர் கரங்களில் ஒப்படைத்தேன் எனது சொந்த நிதியில் இருந்து. ஆனால் அன்றைய தினம் இந்த தொகுதியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்க்க வந்தார். நான் வெளியிலே காத்திருந்தேன். அவர் வருகின்ற பொழுது நீங்கள் கேளுங்கள், உண்மையா இல்லை என்று கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். அவர் வருகின்ற பொழுது ரெண்டு பண்டல் இட்லியை வைக்கிற காடா துணி, வெள்ளை துணியை கொண்டு வந்தார். நான் அவருடைய உதவியாளரிடம் கேட்டேன், இந்த இட்லியை வைக்கிற துணி எதுக்குன்னு கேட்டேன். அவர் சொன்னார், இந்த துணியை கொண்டு மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கொடுத்தால் அவர் டெய்லர்கிட்ட கொடுத்து மக்களுக்கு முகக்கவசம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் போன பின்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் என்னிடம் வேதனையோடு சொன்னார், இந்த தொகுதியினுடைய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல், கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாமல் என்னை டெய்லர் வேலை பார்க்க சொல்றான்னு சொல்லி வேதனைப்பட்டார். மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு முகக்கவசம் செய்யறதுக்கு டெய்லர் கிடையாது வச்சிருக்காரு. என்ன செய்திருக்க வேண்டும்? கோடி கோடியாக கொள்ளையடித்த பணத்தில் இருந்து ஏழைகளை காப்பாற்றுவதற்கு பணங்களை கொடுத்து உதவி செய்திருக்க வேண்டும். இல்லை, பொருட்களை கொடுத்து உதவி செய்திருக்க வேண்டும். மாறாக முகக்கவசம் செய்வதற்கு டெய்லர் பிடித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அந்த வேலையை செய்ய வேண்டுமா? இதை எப்படி நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள்? அன்பு தாய்மார்களே, இந்த தொகுதியில் தொழில் புரட்சி ஏற்பட்டு இருக்க வேண்டும். அவர் அமைச்சராக இருந்த பொழுது ஒரு வார்த்தை கேட்டார்கள் ஊடகத்துறையினர். என்ன கேட்டார்கள்? ஏன் சிவகங்கையில் எந்த தொழில் புரட்சியும் இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, பெண்களுக்கான உதவிகள் செய்யவில்லை என்று கேட்ட பொழுது, நான் சிவகங்கை நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட நான் சிவகங்கை மட்டும் அமைச்சர் அல்ல, இந்தியாவுக்கே அமைச்சர் என்று சொன்னார். சரி, இன்னொரு கேள்வியும் கேட்டார்கள்.
நீங்கள் அவர் அதுக்கு ஒரு பதில் சொன்னார். என்ன சொன்னார்? நான் சிவகங்கையில் இருந்து டெல்லியை பார்க்கின்றேன் என்று சொன்னார். நான் கேட்கின்றேன், இந்த கீழச்சிவல்பட்டி சிறுமதுரை என்ற ஒரு அற்புதமான கிராமத்தில் இருந்து கேட்கின்றேன், சிவகங்கையில் இருந்து டெல்லியில் பார்க்கின்ற உங்கள் கண்களுக்கு டெல்லியில் இருந்து ஏன் சிவகங்கையை பார்க்கவில்லை? டெல்லியில் இருந்து ஏன் இந்த கீழச்சிவல்பட்டி கிராமத்தை பார்க்கவில்லை? உங்கள் கண்களுக்கு தெரியவில்லையா? அல்லது உங்கள் கண்கள் எதுவும் குருடாகி போய்விட்டதா? வாக்களித்த மக்களை இப்படி நீங்கள் வீணடிக்கலாமா? வாய்ப்பு கேட்டு தாய்மார்களும் பெரியவர்களும் இளைஞர்களும் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கிருந்து பல்வேறு இடங்களுக்கு இடமாறுகின்றார்கள். ஏன் வேலை இல்லை, வறுமை, அதிலும் கொடுமை. கோயம்புத்தூர், ஈரோடு, சென்னை, வெளிநாடு, இப்படி குடும்பத்தை பிரிந்து இளைஞர்கள் தங்களுடைய வாழ்நாளை தியாகம் செய்துவிட்டு குடும்பத்துக்காக உழைத்து ஓடி போய்விட்டார்கள். அந்த இளைஞர்களுக்கு இங்கே ஒரு தொழில் புரட்சி இருந்தால், வேலை வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பாக அவர் இந்த ஊரை விட்டு போக மாட்டார்கள். எங்களுக்கு ஒரே ஒரு முறை மட்டும் வாய்ப்பு கொடுங்கள். ஏழு முறை நீங்கள் வாய்ப்பு கொடுத்து வீணடித்து விட்டீர்கள். மின்சாரம், நீங்க மின்சாரம் ஒழுங்கா இருக்கா? திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் வருகின்ற பொழுதெல்லாம் மின்சாரம் மின்சார தடை, மின்சாரமே இல்லை. அவர்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கின்ற பொழுது ஆற்காடு வீராசாமி மின்வெட்டுத்துறை மந்திரியாக இருந்தார். அதே போல நிலைமைதான் இன்றைய தினம். மின்சார வெட்டு, எங்க பார்த்தாலும் மின்சாரம் இல்லை. மின்சார கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, சாப்பிடுறதுக்கு வரி, அத்தனைக்கும் வரி. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா நீங்கள் வடிக்கின்ற வேதனையில வடிக்கின்ற கண்ணீருக்கும் வரி போடுவார்கள் என்பதுதான் உண்மை. எனது அன்பு தாய்மார்களே, அவருடைய போலி வேஷத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்காக உழைக்கின்ற நல்லவர்கள் எங்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். படித்த மாணவர்களை, படித்த பெண்களை நாங்கள் உதவி செய்ய காத்துக் கொண்டிருக்கிறோம், கை கொடுத்து தூக்கிவிட ஆசைப்படுகின்றோம். ஆனால் நீங்கள் வாய்ப்பு கடந்த தேர்தலில் கொடுக்காத காரணத்தினால் இன்று நாங்கள் வேதனையோடு மக்களை சந்தித்து எங்களுக்கு ஒரு இரட்டை இலை சின்னத்தில் வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்டு வருகின்றோம். தேர்தலுக்கு முன்பாக புதுசு புதுசா அவங்க ஒரு விஞ்ஞான விஞ்ஞான ரீதியாக ஒரு மாதிரி ஒரு திருடர்களை பார்க்க முடியவில்லை. மக்களை எப்படி ஏமாற்றுவது? தனியா ஒரு டியூஷன் சென்டருக்கு வச்சிருக்காங்க. யாராவது நமக்கு அந்த செய்தியை சொன்னாங்கன்னா அது எந்த இடம்னு சொன்னா நம்மளும் கொஞ்சம் போய் ட்ரைனிங் எடுத்துட்டு வரலாம். புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு பெட்டியை வைக்கிறது, உங்களுடைய கோ உங்களுடைய வேதனை, உங்களுக்கு என்ன கோரிக்கை எல்லாத்தையும் இந்த பெட்டியில போடுங்க. அதோட மூட்டை கட்டி தூக்கி குப்பையில போடுறது. அதுக்கப்புறம் சாவியை காணோம், பெட்டியை காணோம், முடிஞ்சு போச்சு. அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறது. நீட் தேர்வு ஒரே கையெழுத்து, ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும் சொன்னாங்களா இல்லையா?
அதை நம்பி எத்தனை மாணவிகள் இவர்கள் சொன்னதை நம்பி நீட்டு வராது இருந்தா கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாங்க. அவங்க படிப்பு தானே வீணாய் போயிருச்சு. உச்ச நீதிமன்றம் தெளிவான தீர்ப்பு வழங்கிருச்ச நீட்டுக்கு ஆதரவாக. உச்ச நீதிமன்றத்தில் மன்றத்தில் வாதாடியவர் யார்? முன்னாள் அமைச்சர் ப சிதம்பரத்தினுடைய துணைவியார் தானே. அவர் தானே நீட்டுக்கு எதிராக வாதாடியவர். அதே காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி சேர்ப்பதில் எந்த ஒரு என் தர்மம் இருக்கின்றது? இரண்டாயிரத்தி ஒன்பதுல முள்ளிவாய்க்காலுடைய தொப்பி தொப்புள் கூட உறவுகள் அத்தனை பேரும் ஒன்றரை லட்சம் பேரை கொண்டார்களே. பெண்கள் எல்லோரும் மானபங்கப்படுத்தப்பட்டு அந்த காட்சியை பார்த்தால் உங்கள் இதயமெல்லாம் கனத்து விடும். எவ்வளவு வேதனை! அந்த காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி சேரலாமா? இப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் சேர்ந்து இந்த மக்களை ஏமாற்றி மண்ணோடு மண்ணாக அவர்களுடைய எண்ணங்களை எல்லாம் புதைக்கின்ற வேலையைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வரி மேல் வரி போடுவது எந்த விதத்தில் நியாயம்? நாலரை ஆண்டு காலம் எங்களுடைய ஆட்சியிலே நாங்கள் வரி போட்டோமா? உங்களை வாட்டி வதைத்தோமா? உங்களை கொஞ்சமாவது துன்பக்கடலில் நாங்கள் ஆழ்த்தினோமா? எங்களுக்கு இல்லாத அக்கறை உங்களெல்லாம் எப்படி வந்தது? எங்களுக்கு ஏன் அந்த வரி போடுவது எண்ணமில்லை? நாங்கள் எப்படி நேர்மையான ஆட்சி நடத்தினோம்? உங்களால் ஏன் முடியவில்லை? வீட்டுக்கு போக வேண்டியதானே? இந்த பெண்கள் தாய்மார்கள் எல்லோரும் எவ்வளவு வேதனையில் இருக்கிற பொழுது வரி போடுவதை நீங்கள் கொஞ்சம் கூட சிந்தித்து பார்ப்பதில்லை. அருமை சகோதரிகளை, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக நினைத்து தம்பட்டம் அடித்துக் கொள்கின்றார்களே, அவர்கள் நல்லவர்கள் என்று சொன்னால், உண்மையான வாக்குறுதிகள் கொடுத்தவர் என்று சொன்னால் இருபத்தி ஐந்து மாதங்களையும் சேர்த்து தானே கொடுக்க வேண்டும். தேர்தல் வரும்போது மட்டும் எதுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க? தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது கடந்த சட்டமன்ற தேர்தலில், ஏன் இதுவரை அதெல்லாம் சேர்த்து மொத்தமா கொடுக்க வேண்டியதானே? யாரை ஏமாற்றுகின்றீர்கள்? அந்த நீட் தேர்வு ரத்து என்று சொல்லி அவருடைய ஒரே வார்த்தையில போயிட்டார். அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? முடியல. மக்கள் எல்லோரும் கேள்வி கேட்டார்கள், மாணவிகள் எல்லோரும் கேள்வி கேட்டார்கள். அடுத்து எப்படா இவங்களை யோசிக்க வைக்கிறது, இவங்களை எப்படா இவங்களை அடுத்து ஒரு திட்டம் போடுவான். நீட் தேர்வு ஒழிப்பதற்கு ஒரு கையெழுத்து போட்டுவாங்க. தமிழ்நாடு முழுவதும் மாணவர்களை அழைத்து ஒரு கையெழுத்து போடுங்கன்னு புதுசா அவங்களை ஒரு சிந்திக்க வைக்கிறது. இப்படி புதுசு புதுசாக சிந்திக்கின்ற மக்களுடைய எண்ணங்களை எல்லாம் பொசுக்குகின்ற வேலையில திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்கிறது என்று சொன்னால் இன்னும் ஏமாறுவதற்கு இந்த மக்கள் ஏமாந்தவர்கள் அல்ல. இந்த கீழச்சிவல்பட்டி மக்கள் தெளிவானவர்கள், உறுதியானவர்கள், உண்மையானவர்கள் என்பது இந்த தேர்தல் பறைசாற்றும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் முன்னாள் அமைச்சர் அவர்கள் இருக்கின்ற பொழுது சொன்னேன், திருச்சியிலிருந்து மதுரைக்கு திண்டுக்கல் வழியாக போகின்ற ஒரு ரயில்வே டிராக் ஒன்று போகின்றது. அவர் நினைத்திருந்தால் திருச்சியிலிருந்து மதுரைக்கு விராலிமலை வழியாக, கொட்டாம்பட்டி வழியாக, மேலூர் வழியாக ஒரு புதிய ரயில் தடம் கொண்டு வந்திருக்கலாம். அதே போல நாம் வணங்குகின்ற முருகப்பெருமான் பழனி, பழனியிலிருந்து காரைக்குடி வரை ஒரு மிகப்பெரிய ஒரு ரயில்வே வழித்தடம் கொண்டு வந்திருக்கலாம். கிராபைட் தொழிற்சாலை ஒண்ணுமே இல்லை. காரணம், அவர்கள் மனதிலே நீங்கள் ஏழையாக இருக்க வேண்டும், அவர் மிட்டா மிராசுதாராக இருக்க வேண்டும். அப்படித்தான் இருந்தால்தான் நீங்கள் அவருக்கு வாய்ப்பு கொடுப்பீர்கள் என்பதற்காக அவர் தெளிவான எண்ணத்தில் இருக்கின்றார். அவர் பேர் பாசி, ப சிதம்பரம் என்று சொல்வார்கள், பாசி. மகன் பேரு காசி, கார்த்தி சிதம்பரம் சொல்லுவாங்க. நீங்க நான் சொல்றதை மொத்தமா சொல்லி பாருங்க. காசி பாசி காசி பாசி காசி பாசி காசி பாசி காசு பசி காசு பசி பசி காசு பசி காசு பசி காசு பசி காசு, இவ்வளவுதான். காசிங்கிறத வேகமா சொன்னீங்கன்னா காசுன்னு வந்துடும். அவர் முன்னாலே பிறக்கும் போதே யோசனை பண்ணி அவர் மகனுக்கு பேர் வச்சிருக்கிறார். ப சிதம்பரம் அவர்கள் மரியாதைக்குரியவர். நாடாளுமன்றத்தை மிகப்பெரிய அளவிலே இந்தியாவை பாராட்டுகின்ற அளவிற்கு, மிகப்பெரிய ஒரு விஞ்ஞான பூர்வமாக சிந்திக்கின்ற அளவிற்கு அவர் மனம் படைத்தவர். ஆனால் இதயம் மட்டும்தான் அவருக்கு கல்லு, மற்றதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அத்தனை நலத்திட்டங்களையும் நிறுத்திவிட்டு எங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நாங்க இந்தியாவை காக்க போறோம் என்று சொல்றீங்களே, வெட்கம் இல்லை உங்களுக்கு? இந்த மக்கள் படுகின்ற துயரங்கள் உங்கள் கண்களுக்கு தெரியாது என்ற பொழுது நாடாளுமன்ற தேர்தல் எப்படி உங்களுக்கு நாங்கள் வாக்களிக்க முடியும்? கேளுங்கள் கேள்விகளை. என்னுடைய பகுதியிலே அத்தனை பேருமே நான் இந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் சரி, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் விரட்டி அடிக்கின்றார்கள். மக்கள் வேதனைப்படுகின்ற அவருடைய வேதனையின் காரணமாக யாரும் தூண்டிவிடவில்லை. அவர்களாகவே தன்னெழுச்சியாக எங்களுக்கு ஏன் செய்யவில்லை, எங்களை ஏன் பார்க்கவில்லை, கொரோனா வந்தபோது நாங்கள் எப்படி இருந்தோம் என்பது உங்களுக்கு தெரியுமா, எதற்காக வந்தீர்கள் என்று கேட்கின்றார். கேள்வி கேட்பது உங்கள் உரிமை, கேட்டு பாருங்கள். நாங்க எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, வெற்றி பெற்றவுடன் அடுத்த முறை நாங்க உங்களுக்கு நன்றி சொல்ல வருவோம், தொடர்ந்து உங்களை தேடி வருவோம். வரலன்னா எங்களையும் கேள்வி கேளுங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நிறைய பேருக்கு என்ன கொஞ்சம் சரியா தெரிஞ்சிருக்காது, நான் வெளி சொன்னா உங்களுக்கு புரியும். என்னுடைய பங்காளி, என்னுடைய நெருங்கிய நண்பர், மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் என்ற முறையிலே இன்று சிறைவாசம் எண்ணிக்கொண்டிருக்கும் செந்தில் பாலாஜி அவர்கள். அன்பு தாய்மார்களே, நான் உங்களிடம் சொல்லியிருக்கின்றேன், நான் இரக்கம் உள்ளவன், இதயம் உள்ளவன். வறுமையின் காரணமாக சென்னைக்கு சென்று கடுமையாக உழைத்து முன்னேறியவன். நான் ஏழைகளை பற்றி சிந்திக்கின்றேன். காரணம், நான் ஏழையாய் வறுமையாய் இருந்த காரணத்தினால். ஆனால் நான் செய்த தொழிலை, என்னிடம் முன்னூறு குடும்பம் வேலை பார்த்தது. என்னுடைய முன்னூறு குடும்பங்களையும் ஒரே நாளிலே தெருவிலே விட்ட பாவி செந்தில் பாலாஜி.
என் வருமானம் போனது கவலை இல்லை, என்னுடைய எதிர்காலம் தொழிலிலே போனது கவலை இல்லை. ஆனால் என்னிடம் வேலை பார்த்த முன்னூறு குடும்பங்களின் கண்ணீர் சும்மா விடவில்லை. நீங்கள் எல்லோரும் தொலைக்காட்சியில வலைதளத்திலே பார்த்திருப்பீர்கள் என் முகத்தை, என் அழுகையை, என்னுடைய கண்ணீரை பார்த்திருப்பீர்கள். செந்தில் பாலாஜி அவர்களை ஒரே நாள்ல முனீஸ்வரர்கிட்ட போய் சாமி கும்பிட்டேன். ஐயா முனீஸ்வரா, என்னை கெடுத்த செந்தில் பாலாஜி இதோட ஒளிஞ்சிடணும், இதோட அழிஞ்சிடணும், நீ இருந்தா கேளு. ஏழையின் கண்ணீர் இறைவனுடைய காதுகளுக்கு கேட்டது. அடுத்த நாள் இன்கம் டாக்ஸ் ரைடு, பதினாறாவது நாள் ஜெயிலுக்கு போயிட்டார். இன்ன வரைக்கும் வெளில வந்தாரா? இன்ன வரைக்கும் செந்தில் பாலாஜி ஜெயில இருந்து வெளில வந்திருக்காரா? கண்ணீர் சும்மா விடாது. அன்பு தாய்மார்களே, இப்பொழுதும் சொல்லுகின்றேன், இந்த புண்ணிய பூமியில் என்று சொல்லுகின்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், தமிழகத்துடைய முதலமைச்சர் அவருடைய கனவு நனவாகாது. இங்கே இருந்து நான் சத்திய பிரமாணம் செய்கின்றேன். இதே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் எதிரே என்று சொல்லுகின்றேன். உங்களுடைய எண்ணம் மத்திய அமைச்சராக வேண்டும். உங்களுடைய கூட்டணியில் உள்ளவர்கள் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் அமைச்சராக வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும், கொள்ளையடிக்க வேண்டும், இதுதானே எண்ணம். நான் சொல்லுகின்றேன், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஐயா, நீ இருந்தா பார்த்துக்கோ, அவர்கள் ஆட்சிக்கு வரக்கூடாது. காங்கிரஸ் பேரியக்கம், தமிழர்களை கொண்டொழித்த பேரியக்கம், அந்த கூட்டணியும் சேர்ந்து இதோடு அவர்கள் காணாமல் போக வேண்டும். தமிழக மக்கள் மக்கள் இதயங்களில் இருந்து தொலைந்து போக வேண்டும். கண்டிப்பாக நடக்கும். அவர்கள் கனவு நனவு ஆகாது, ஆகாது. சத்தியமான உண்மை நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தேர்தல் நாள் ரிசல்ட் வந்த போது பாருங்கள், இந்த காங்கிரஸ் கூட்டணி மண்ணோடு மண்ணாக மடிந்து போய்விடும். காரணம், உங்களை பற்றி கொஞ்சமாவது அவர்கள் சிந்தித்திருந்தால், உங்களை பற்றி கொஞ்சமாவது அக்கறை கொண்டிருந்தால், அவர்களை பற்றி பேசுவதில் நாங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்போம். முடியவில்லை, எங்கள் மக்களை காப்பாற்ற வேண்டும், உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். எங்களுக்கு இரட்டை இலை சின்னத்திலே தம்பி சேவியர்தான் சொல்ற, நீ வென்று கொடுத்தேதான் ஆக வேண்டும். உங்கள் வீட்டு பிள்ளை.